வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது கார்த்திகை மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய இரண்டாவது ஸோமவாரம். அன்றைய தினம் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கார்த்திகை சோமவாரம் இரண்டாவது சோமவாரம் திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடுகின்றோம். இன்றைய கார்த்திகை இரண்டாம் சோமவாரம் பற்றிய முழு விளக்கம். கார்த்திகை மாதம் பத்தாம் நாள் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று அன்றைய தினம் கார்த்திகை மாதம் இரண்டாவது சோமவாரம். அதாவது கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சோமவாரங்களுமே சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு உகந்த நாள். அதைவிட மிக முக்கியமானது என்னென்னா, வருஷம் முழுக்கவுமே உள்ள அனைத்து சோமவாரங்களும் திங்கட்கிழமைகளுமே சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு உகந்த நாள்தான். ஆனால் கார்த்திகை மாதம் சோமவாரம் திங்கட்கிழமை என்பது மட்டும்தான் சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு மிக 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 உயர்ந்த சோமவாரம். அன்றைய தினம் அனைத்து சிவாலயங்களிலும் சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு ஒன்று காலை உச்சிக்கால வேளையிலோ அல்லது மாலை சாயரட்ச வேளையிலோ அவருக்கு சங்காபிஷேகமானது நடைபெறும்.
இந்த சங்காபிஷேகம் நடைபெறக்கூடிய அந்த சமயத்தில் நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ சிவபெருமான் கோவிலுக்கு நாம் அனைவரும் சென்று எதில் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை இந்த வீடியோ பதிவினை பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கார்த்திகை மாதம் இரண்டாவது சோமவார தினத்தன்று நாம் அனைவரும் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே சாட்சாத் பரமேஸ்வரருக்கு நடைபெற இருக்கும் இந்த சங்காபிஷேகத்தில் ஒரு சில கோவில் என்ன பண்ணுவான்னாக்கா சங்கில் வந்து ஜலம் விட்டு வைப்பா. ஒரு சில கோவிலில் பார்த்தோம்னாக்கா பால் விட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவா. பால் விட்டு பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் என்ன பால் விடணும்? பசும்பாலாக இருக்கணும். இப்போல்லாம் வந்து இந்த பாக்கெட் பால்லாம் விற்கிறா பார்த்தீங்களா, அதெல்லாம் விட்டு அதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுக்கறது சுவாமிக்குங்கிறத மகா பாவம்னு சொல்லியிருக்கு. பசும்பாலாக இருந்தால் தான் வாங்கி கொண்டே கொடுக்கணும், இந்த பாலெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி எல்லாரும் பசும்பாலை வந்து வாங்கி கொடுத்து அவாவா சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுத்து சாட்சாத் பரமேஸ்வரன் நடைபெற இருக்கும் அந்த சங்காபிஷேகத்தையும் பிரமாதமாக கண்குளிர பார்த்து அங்கே வேத கோஷங்கள்லாம் மந்திரங்கள்லாம் ஓதுவா. அந்த வேதங்களை எல்லாம் தங்களது செவியிலே நன்றாக கேட்டு உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ மந்திரமானது ஒலிக்கின்றதோ நாம் கேட்கின்றோமோ அத்தனை மந்திரங்களும் நமது உடலுக்குள் சென்று நம்மை நிச்சயமாக பாதுகாக்கும், அதில் சந்தேகமில்லை. சங்காபிஷேகம் முடிந்தவுடன் சாட்சாத் பரமேஸ்வரருக்கு வில்வத்தை வாங்கி கொடுத்து தங்களது குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அவரவர்களால் முடிந்த அளவுக்கு பச்சை அரிசியிலே சம்பான்னம், சம்பான்னம்னாக்கா மிளகு சாதம், மிளகு சாதம் செய்து எடுத்துக்கொண்டு, அல்லது அங்கே மடப்பள்ளி இருக்கும் கோவிலில், அந்த கோவில்லையே மடப்பள்ளியில் நீங்கள் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி சம்பான்னம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லா பொருளையும் வாங்கி கொடுத்து அங்கே வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் அதை விநியோகம் பண்ணுங்கோ. சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்கோ. இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கிறதுனால என்ன அப்படின்னாக்கா, சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கிட்டும். ஒரு சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கும் சங்காபிஷேகம் நடக்கும், சுவாமிக்கும் சங்காபிஷேகம் நடக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி இருக்கிற கோவிலை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சில கோவிலில் வந்து வெறும்னா வந்து சிவபெருமானுக்கு மட்டும் பண்ணுவா, பார்வதிக்கு பண்ண மாட்டா. ஆனால் சில கோவிலெல்லாம் ரெண்டு பேருக்குமே பண்ணுவாள் அந்த சங்காபிஷேகத்தை சோமவாரத்தில். அவ்வளவு விசேஷம் அது பார்க்கறது. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கார்த்திகை மாதம் இரண்டாவது ஸோமவாரம் திங்கட்கிழமை என்ற அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.